ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks கண்டுபிடிக்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். Lucky Silk தான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் புது கஸ்டமருக்கான நம்ம அந்த நம்மளோட ஷாப்போட நேம் சொல்லி தான் ஆகணும். Lucky Silk, நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி கால் அட்டன் பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் நம்ம வீடியோக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன அட்ரஸ் அட்ரஸ் வீடியோ போட்டு அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அதுபோல் நம்மளோட லிங்க் கொடுத்துருப்பேன், நம்ம அட்ரஸ் ஷேர் பண்ணியிருப்பேன், அதை பார்த்து லொக்கேஷனில் ஷேர் பண்ணியிருப்பேன், அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் பார்க்கக்கூடிய சாரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபாரின் சாரீ தான் பார்க்க போகிறோம். கம்பி சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீ. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லைன்ஸ் போட்டு ஒரு கம்பி சாரீ டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும். இந்த ரேட் கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. செம்ம ஆஃபரு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாதிக்கு பாதி ஆஃபரில் கொடுத்துருக்கு. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு நான் ஃப்ரீயே பண்ணி கொடுத்துட்றேன். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீ. இப்போ வாங்க சாரீ ஒன் பை ஒன்னாக இப்போ வீடியோ போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எப்படி நம்ம வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு எப்படி பை பண்ணுறதுங்க யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஈஸியான ப்ரொசீஜர் தான். அது உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு செக் பண்ணி கேளுங்க. அவைலபிள்னு சொன்ன உடனே கீழே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டு விட்டுங்க. எஸ்டி கொரியரில் ஒரு த்ரீ டூ ஆர் த்ரீ டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டுக்கே வந்து கொரியர் வந்து வாங்க. வீடியோ போய் ஒரு சாரி இப்போ டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இது பாருங்க, இந்த ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்கன்னா கம்பி சாரி. இது ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஃபுல்லாக லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சாரி. இப்போ ஒன்னே ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். பாக்கி எல்லாமே உங்களுக்கு இதோட காமிச்சிடுறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைன்ஸு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கம்பி சாரிலே வந்துடும். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் மெட்டீரியல். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கண்டிப்பாக சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ வாங்க அடுத்த கலர் என்ன கலர் நம்ம பார்க்கலாம். அடுத்த கலர் வந்து பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி, செம சூப்பராக இருக்கும் கலரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பிளைன் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே லைன்ஸ் வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு இப்போ ஒரு என்ன ஒயிட் வித் ஒரு பிங்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் அழகான முந்தாணி கொடுத்து ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரொம்பவே அழகா இருக்கு சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, நல்ல ஒரு அழகான லைட் ப்ளூ கலரு. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. சான்ஸே இல்லை. அதுவும் நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு ஃப்ரீ தான் வரும். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, முந்தாணி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல கிராண்டான ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ்ல உள்ளது. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ்ல போட்டு ஒரு கிரே கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ல ரொம்பவே க்யூட்டா இருக்கு சாரி. மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு சாரி. செம்ம சா இதாக இருக்கும். லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக இருக்கும் சாரி. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரு. செம ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் சாரி. நீங்கள் கட்டுறப்போ க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலரு. எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதோட பல்லு காமிக்கிறோம் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சூப்பரான கலரு, செம சூப்பராக இருக்கும் பாருங்க. ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஷைனிங் டைப்ல சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு சாக்லேட் கலரு. பாருங்க எல்லாமே வந்து மோஸ்ட் ஒரு அழகான ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டான கலரு. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு அழகான ஒரு ஷைனிங் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபாரின் சாரி உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். கம்பி சாரி ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அது உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன், செட் வைஸ் கிடையாது. அதனால தான் இந்த ரேட்டுக்கு என்னால் குடிக்க கொடுக்க முடியுது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே அழகான ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே செம கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ரோஸில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது சாரி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா சூப்பரான கலரு, சூப்பரான டிசைன், ஃபுல்லாமே சிங்கிள் சிங்கிள் ஃப்ளவரு. சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. அவ்வளோ அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. பாருங்க எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். நல்லாவே புக் பண்ணிக்காங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. திருப்பி திருப்பி சொல்கிறேன். அப்புறம் டக்குன்னு சோல்ட் அவுட் ஆன பிறகு மறுபடியும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நல்ல ஒரு பிரைட் வெஜிடபிள் கலர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த சாரியில் மட்டும்தான் வரும். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எல்லோ கலர் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே. மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இது எல்லாமே நல்லா கிராண்டாகவே இருக்கும் சாரி வேர் பண்ணுறதுக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பூனம் சாரி ரேட் வாங்குற ரேட்டு தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் பாருங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். சூப்பர் சூப்பர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. செம அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் கலரு. சூப்பரான ஒரு பேபி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு பேபி பிங்க்ல நல்லாவே இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. இந்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் கலரு. எது வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேல்ஸ்க்கு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. பாருங்க எப்படி இருக்கு, ஃபேஸ்டல் க்ரீன் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, கிளாசிக்கான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரியோட பேட்டர்னே பாருங்க எவ்வளோ லுக் வைஸ் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த கலர் வேணாலும் தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அது நீங்கள் ரெண்டு சேரீ எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் ஃப்ரீ தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதை ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதை பாருங்க. அடுத்தது பாருங்க, இந்தா ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. கலர் டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பாடி ஃபுல்லாமே அந்த கம்பி டிசைன்ஸ் வந்துடும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது வந்து ஃபாரின் ஐட்டம், ரெகுலர் ஐட்டம் கிடையாது. இது வந்து ஆஃபரில் வந்தது. ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட நான் வந்து தீபாவளிக்கு மட்டுமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் சேலைக்கு மேலே விற்றுருக்கேன். இது ஒவ்வொரு பீஸ் வந்தனால மட்டும்தான் எனக்கு இந்த ரேட்டு கொடுக்க முடிஞ்சுது. இல்லாட்டா என்னால் கொடுக்க முடிஞ்சிருக்காது. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. அந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஷைனிங் லுக்கு பாருங்க. சிந்தட்டிக் சாரிக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கம்பி சாரி கொடுக்குறேன்னா கண்டிப்பாக நம்ம Lucky Silks தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. அது ஓப்பனாக ஷுவராக சொல்லிடுறேன் நான். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜோதிகா பிங்க்கில் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் பாருங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க.
ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க. இது சேம் ரேட்டு தான், just three sorry three fifty அந்த ரேஞ்ச் தான் வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு, ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு டிசைன்ஸு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது இதுவும் சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த லாஸ்ட் கலர் காமிக்கிறேன். ஒரு அழகான ஒரு ஒரு பீச் கலரில் தான் இருக்குது. இது நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேறு டிசைன்ஸ் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃபைனல் கலரு. இங்கே பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. போடலாமா? அடுத்தது பாருங்கம்மா, எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு அழகான ஒரு ஃபேவரட்டான ஒரு ஆர்கன்சா சாரி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிசயமாக இந்த கலர் எங்கேயோ கடந்திருக்கு, இல்லாட்டி எப்பவும் இந்த கலர் போயிருக்கும். இங்கே பாருங்க, இதில் ஒரு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. இது ஒரு கலர் இருக்குது. இதில் ஒரு மூணு கலருக்கு அந்த கலரை காமிச்சார். இதோட ரேட் நல்லா மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. திருப்பி திருப்பி சொல்கிறேன், இதோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ மூணு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இது கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். நீங்கள் அது கூட சேர்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலெக்ஷனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து சாரி அடுத்தது ஒரு கோல்டன் கலர் ஒன்று இருக்குது. மூணு கலர் மட்டும் இருக்குது. இதில் ஒரு கலர் தான் இருக்குது. இதுலேயும் ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. இதில் மட்டும் வேணால் இந்த ஒரு பத்து பீஸ் அவைலபிள் இருக்குது. எது வேணும் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். பாருங்க, இது த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஆர்கன்ஸா இது. இது வேணாலும் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, இன்னொரு சாஃப்ட் சில்க் சாரி உங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்க, ஒரு பிரைடலில் ஒரு அழகான ஒரு soft silk saree, ஸ்லிமுய் soft silk saree. பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. நல்ல ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க்கு. கலர்ஸ்லாம் பாருங்க அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க்கு. உங்களுக்காக இப்போ நான் ஃபோர் ஃபிஃப்டி போட்டு தரேன். எவ்வளோ? ஃபோர் நைன்டி ஃபைவ் கிடையாது, வெறும் ஃபோர் ஃபிஃப்டி போட்டு தரேன். ஆனால் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். நீங்கள் ரெண்டு சாரி ஏதாவது மாற்றி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இதோட ரேட்டு நான் திருப்பி சொல்கிறேன், ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். பார்த்துக்கோங்க, அழகாக இருக்கும் சாரி. சூப்பரான கலர், சூப்பரான டிசைனு. இதில் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் தாராளமாக நான் கொடுக்குற தயாராக இருக்கேன். ஏன்னா இது ப்ரீமியம் குவாலிட்டி, அதையும் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடுறேன். இதில் ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது. பாருங்க எவ்வளோ கலர் இருக்குது பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு பிரைடல் கலர் எல்லாமே. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, க்ரீன் கலரு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கலரில் ஒரு ப்ரௌன் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிமா. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்லை இந்த ரகம் எல்லாமே. எது வேணும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு.
எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான் இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பர் சூப்பர் கலர். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிட்டேன். ஆஃபர்ஸ் எல்லாமே போட்டு இப்போ ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சாச்சு. இதில் எது வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.